அச்சரப்பாக்கத்தில் திவான் பகதூர் திராவிடமணி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் உள்ள இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் மணிமண்டபத்தில் திவான் பகதூர் திராவிடமணி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் விழா ஒன்றிய சேர்மன் கண்ணன், பேரூராட்சி சேர்மன் நந்தினி கரிகாலன் ஆகியோர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் விடிவுக்காக ஓயாமல் குரல் கொடுத்த திவான் பகதூர் திராவிடமணி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பங்களிப்பு குறித்து சிறப்புரையாற்றி அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருள்ராஜ், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ளிட்டவர்கள் பலரும் கலந்து கொண்டு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து மணிமண்டபம் சுற்று வட்டார பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் பணியை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்து பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்டவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக மாநில நிர்வாகி தசரதன், மாவட்ட துணைச் செயலாளர் கோகுலக்கண்ணன், பேரூர் செயலாளர் எழிலரசன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.